கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவரும் அருமை இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இதை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நீங்க நல்லா இருக்கணும். நல்லா இருப்பதுக்காகவே நாங்க எங்களுடைய பிரார்த்தனைகளிலே எங்களுடைய ஜெபங்களிலே தினந்தோறும் நினைத்துக் கொள்கிறோம். ஒரு முறை பாருங்க, மிருக காட்சி சாலையில ஒரு சம்பவம் நடந்தது. என்ன சம்பவம்னு கேட்டீங்கன்னா, அங்கே ஒரு சிங்கம் ஒரு சிங்கம் அந்த இடத்துல இருந்தது. அந்த அதே இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு குரங்கும் இருந்தது. அது என்ன பண்ணுச்சு, அந்த குரங்கு ஆடிக்கினே வந்து சிங்கத்துடைய கூட்டுல விழுந்துடுச்சு. அது சிங்கம் உலாவுகிற இடத்துல விழுந்துடுச்சு. விழுந்த உடனே அந்த குரங்குக்கு பயங்கர பயங்க. ஓடுது, அங்கும் இங்கும் ஓடுது. சிங்கமும் துரத்தி கொண்டு வருகிறது. துரத்தின்னு வந்த உடனே இதோ ஓடுகிறது, இதோ ஆடுகிறது. அங்க இருக்கிற ஜனங்கள் எல்லாம் பார்த்துன்னே இருக்காங்க. இன்னைக்கு அவ்வளவுதான், குரங்கு இன்னைக்கு முடிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லி அப்படியெல்லாம் பார்த்து கொண்டு இருக்கும் போது அந்த சிங்கம் திடீர்னு சொல்லி பேசிச்சான், குரங்கே குரங்கே, நிக்காம அப்படியே ஓடு, நம்ம எல்லாம் பார்த்துன்னு இருக்காங்க, நீ குரங்கு வேஷம் போட்டது போல நான் சிங்க வேஷம் போட்டிருக்கிறேன், இப்ப நீ ஓடும் போது நானும் துரத்தி கொண்டே வருகிறேன், எல்லா ஜனங்களும் பார்க்கிறாங்க, ஆமா நீயும் நானும் இப்ப மனுஷன் அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா இன்றைக்கு மற்ற காரியங்கள்லாம் ஸ்பாயில் ஆயிடும், வேஸ்ட் ஆயிடும், ஆகினால் அப்படியே ஆக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அந்த சிங்கமும் குரங்கும் பேசிக்கொண்டார்களாம். எனக்கு அன்பா இருக்கிறவர்களே, இன்றைக்கு மனுஷனுடைய வாழ்க்கையில கூட பாருங்க, எல்லாமே நடிக்கிறாங்க. எல்லாருக்கும் ஒரு வேஷம். அப்பா வேஷம் போட்டு அப்பா இருக்காரு, அம்மா வேஷம் அம்மா கேரக்டரு, சகோதரன் கேரக்டரு. இன்றைக்கு உலகத்துல எல்லாரும் நடித்து கொண்டிருக்கிறோம். எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஒரு நடிப்பு தான். ஆனால் பாருங்க, இதுக்கு மேல ஒரு நிச்சயமுள்ள ஒரு வாழ்க்கை ஒன்று இருக்கிறது. அதுதான் மனுஷனுக்கு முக்கியமான ஒரு காரியங்கள். இந்த காரியம்லாம் இன்றைக்கு முடிச்சிட்ட பிறகு, மனுஷ வாழ்க்கை முடிஞ்சிட்ட பிறகு, இந்த நாடகம் முடித்த பிறகு நாம போக வேண்டிய இடம் ஒண்ணு இருக்கு. அதுதான் உண்மையான இடம். அங்கே நம்மை குறித்து உண்மையான சாட்சி அந்த இடத்துல யாராவது சொல்லுவாங்களா? உண்மையான இவர் தான் உண்மையா பூமியில வாழ்ந்தார் அப்படின்னு சொல்லுவாங்களா? அந்த காலத்துக்காக தாங்க நம்ம இப்ப எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறோம். அந்த காலங்கள் எப்படி கிடைக்கும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, என் வேதத்துல அழகாக ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது.
யோவான் பதினான்காவது அதிகாரத்துல அதுல இருக்கிற ஆறாவது வசனத்துல இப்படியாய் சொல்லுகிறது, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன். அங்கதான் ஜீவன் இருக்கு. மற்ற இடத்துல எல்லாம் நடிப்பு தான் இருக்கு, வாழ்க்கை தான் இருக்கு. Double acting, triple acting, four acting எல்லாம் ஆக்டிங் தான் இருக்கு. நான் சொல்லுகிறேன், உண்மையான ஒரு காரியங்கள் எங்க இருக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்துல இருக்கிறது. நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் உண்மையுமாய் இருக்கிறேன். ஆகையினால இன்றைக்கு அந்த உண்மை உள்ள தெய்வம் நம்மை சரியான விதத்துல நடத்துவார். அந்த சத்திய வேதாகமத்துல இருக்கிற வார்த்தையை ஒரு மனிதனை தெளிவாக்கிவிடும். என்ன? அவருடைய வார்த்தைகள், அவருடைய பார்வைகள், அவருடைய எண்ணங்கள், அவருடைய சிந்தைகள், அவருடைய நடக்கைகள், அவருடைய சுபாவங்கள் எல்லாவற்றையும் இந்த பரிசுத்த வேதாகமம் மாற்றும் என்பதுல சந்தேகம் இல்லை. அதனால ஒரு முறை அந்த பரிசுத்த வேதாகமத்தை நீங்க பெரட்டி பாருங்க, அதை தொட்டு பாருங்க, அதை வாசித்து பாருங்க, உங்க வாழ்க்கை நிச்சயமாய் மாறும் என்பதுல நிச்சயமா எந்த விதமான சந்தேகம் இல்லை. காரணம், அந்த வேதத்தினுடைய பெயரே சத்திய பரிசுத்த வேதாகமம். ஆகினால அந்த வேதம் ஒரு மனிதனை மாற்றும். அந்த மனிதனுடைய வாழ்க்கையில இருக்கிற அந்த நடிப்பை மாற்றி மனிதனாய் உண்மையை காட்டும் என்பதுல, அது கண்ணாடியை போல் இருக்கும் என்பதுல சந்தேகம் இல்லை. இன்றைக்கு உங்களுக்காக ஜெபம் பண்ணிட்டோமா? நல்ல பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த வேத புஸ்தகம் எங்களுக்கு கண்ணாடியாய் இருந்து எங்களை கர்த்தாவே அது வெளிக்காட்டட்டும் அப்பா. இன்றைக்கு அந்த சத்தியத்தின்படி நானே வழியும் சத்தியமும் ஜீவனமாய் இருக்கிறேன் என்று சொல்லி என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவிடத்திலே பிதாவிடத்திலே செல்லான் என்ற அந்த வேத வார்த்தையின்படி எங்களை உம்மிடத்துல சேர்க்க நல்ல ஒரு அப்பா தகப்பனே, இந்த சத்திய வேதம் உயிருள்ள ஒரு வார்த்தையா இருந்து எங்களை நடத்தட்டும் அப்பா. கரத்துல தாழ்த்துக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். பெரிய காரியங்களை செய்யுங்க இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். இந்த நாள் இனிய நாளாய் அமையட்டும். Praise the Lord.